Global subscribers and dear audience, welcome back to our channel. இன்னைக்கு நான் வந்திருக்கிறது ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு தேவையான எல்லா விதமான செட்டப்ஸோடையும் சேர்த்து இந்த போர்ஷன் இருக்கு. கீழே ரெண்டு கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. எந்த இடத்துல அப்படின்ற டீட்டெயிலாக வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு பாருங்க, அது எனக்கு கண்டிப்பா ஊக்கமா இருக்கும். சி டியர் ஆடியன்ஸ், இப்போ ரெண்டல் டீல் நிறையவே கேட்டுட்டு இருக்கீங்க. ரெண்டல் டீல் கொடுக்குறதுக்கு என்னால முடியாம போச்சு. ரெண்டல் கொஞ்சம் பெரிய இண்டஸ்ட்ரி அப்படின்றதுனால டே டு டேல அதுல ஒர்க் பண்ணி கண்டிப்பா முடியாதுங்க, கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு நாலு வீடியோ அஞ்சு வீடியோ ரெண்டல் தந்தாங்கன்னா நான் எதுன்னு போடுவேன் சொல்லுங்களேன். ஸோ இவர் வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் குடும்பத்தில் உள்ள ஒருத்தர் தான். அவரோட அவரோட ஒரு போர்ஷன் தான் ரெண்டல் பண்ணிட்டு இருந்து ஏற்கனவே வந்து ரெண்டல்ல இருந்து அந்த போர்ஷன் தான். எந்த இடத்துல அப்படின்னு கேட்டேன்னா செகண்ட் ஃப்ளோர்ல இந்த போர்ஷன் அவைலபிளா இருக்கு. ஏற்கனவே ஒரு ஆஃபீஸ் செட்டப் இருந்தது தான். ஒரு ஏவியேஷன் கம்பெனி இருந்துட்டு அவங்க வெக்கேட் பண்ணிருக்காங்க. அந்த ஸ்பேஸ் அப்படியே மெயின்டைன் ஆகி இருக்கு. ஸோ இந்த போர்ஷன் வந்து ஒன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் square ஃபீட்ல இந்த போர்ஷன் வந்து என்டையரா அவைலபிள் இருக்கு. ஸ்டார்ட் அப் ஐடி கம்பெனிஸ், நீங்க ஒருவேளை வேளச்சேரியிலையோ அல்லது ஓஎம்ஆர் பேஸ் பண்ணியோ அல்லது நீங்க ஐடி பார்க்க தரமணியை பேஸ் பண்ணியோ அல்லது இங்க தாமரை ஐடி பார்க்க பேஸ் பண்ணியோ நீங்க பிசினஸ் பண்றதுக்கு விரும்புறீங்கன்னா ஃபண்டாபுலஸ் சைட், எந்த டவுட்டும் கிடையாது. இந்த சைட்டை வந்து நீங்க இமீடியட்டா எடுத்து பண்ண முடியும். ரெண்ட்டும் அது மாதிரி பெரிய ரெண்ட்லாம் கிடையாது. ஆஸ் ஆன் டுடே இன்னைக்கு வந்து இந்த ஜோன்ல எல்லாம் போயிட்டு இருக்கிற ரெண்டல் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் பிளஸ்ல வந்து இந்த ஏரியாவோட ரெண்டல் இருந்துட்டு இருக்கு. One thousand eight hundred square feet இது வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு கம்பல்சரியா, ஸ்டார்ட் அப் கம்பெனிஸ்க்கு ரிஸ்க் கம்மியா பண்ணும் அப்படின்னு நினைக்கிற கம்பெனிஸ்க்கு டெஃபினட்டா சூட்டபிளான ஒரு சைட் தான் நீங்க இப்ப பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சைட்டுக்கு வந்து கீழே ரெண்டு கவர்ட் கார் பார்க்கிங் தந்துடுறாங்க. கீழே அது மாதிரி நீங்க ரிசப்ஷனை மெயின்டைன் பண்றதா இருந்ததுன்னா கிரவுண்ட் ஃப்ளோர்லயே ஒரு three hundred square feet to four hundred square ஃபீட்ல ஒரு ஸ்பேஸ் தந்துடுறாங்க. ரிசப்ஷனை கீழே போட்டுட்டு அங்கேயே வெயிட்டிங் ஹாலும் நீங்க யூஸ் பண்ணிட்டு மேல தேவைப்படுறவங்களை மட்டும் அனுப்பலாம். Lift access only for exclusively இந்த போர்ஷனுக்காக மட்டும், செகண்ட் ஃப்ளோருக்கு மட்டும் தான் லிஃப்ட் அக்சஸ் தந்திருக்காங்க. No first floor lift access. அப்போ எக்ஸ்க்ளூசிவ் லிஃப்ட் அக்சஸோட இந்த போர்ஷன் அவைலபிளா இருக்கு.
சரி, ரெண்ட் என்ன அப்படின்றதானே கேட்க வரீங்க. ஓனர் நம்பர் தான் டேரக்டா கொடுத்துருக்கேன். நோ ப்ரோக்கரேஜ், நோ மீடியேட்டிங், எதுவுமே கிடையாது. ஸ்ட்ரைட்டா அவர்கிட்ட பேசிட்டு நீங்க வந்து பண்ணலாம். பட் நீங்க லாங் டைம் சர்வே பண்ணுன்றதான் முக்கியம். ஓனரோட எக்ஸ்பெக்டேஷன் அது மட்டும் தான். லாங் டைம் சர்வே பண்ற நல்ல கம்பெனியா இருந்ததுன்னா எனக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்றது அவரோட எக்ஸ்பெக்டேஷனா இருக்கு. ஸோ இதோட ரெண்டல் எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது all put together one lakh rupee தான் அவரோட எக்ஸ்பெக்டேஷன். மேல உள்ள போர்ஷனுக்கு எயிட்டி தௌசண்ட் ருபீஸும் கீழே உள்ள போர்ஷனுக்கு டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸும் put together one lakh rupees expected. So இந்த போர்ஷன் டெஃபினட்டா ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு, ஐடி ஸ்டார்ட் அப் கம்பெனிக்கு, அதில் மிட் சைஸாக இருந்து அடுத்த லெவலில் டிரான்ஸ்ஃபார்ம் ஆகணும்னு நினைக்கிற கம்பெனிஸ்க்கு, இதை தவிர்த்து அதர் ஆஃபீஸஸ்க்குலாம் ரொம்ப சூட்டபிளாகவே இருக்குங்க. எந்த டவுட்டுமே கிடையாது. ஆல் புட் டுகெதர் இதில் வந்து two thousand plus square feets வருது. ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ் கூட இதில் ஒர்க் அவுட் ஆகல. இன்னைக்கு டேட்டுக்கு இந்த ரெண்ட்ல ரெண்டு கார் பார்க்கிங்கோட யாரும் தரக்கு ரெடியா இல்லை. இந்த போர்ஷனை பாருங்க. இதான் உங்க போர்ஷன் அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதீங்க. Keep subscribing and watching our channel. Thank you for watching our channel.